kovai Thudiyalur பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனை அருகில் ரிலையன்ஸ் ஸ்மார்ட் எதிரில் பிரம்மாண்டமான துபாய் சிட்டி என்னும் பொருட்காட்சி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்ரூபமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளியூட்டப்பட்டுள்ளது. kovai வாசிகளுக்கு புதிய அனுபவத்தை வழங்கும் வகையில் இந்த பொருட்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொருட்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான துரை, பங்குதாரர் இஸ்மாயில், ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறுகையில்,
நம்ம பேர் ஜியா, பொருட்காட்சியினுடைய ஆர்கனைசரு. நம்ம திட்டமிட்டபடி ஆகஸ்ட் 15 அன்னைக்கு துபாய் சிட்டி பொருட்காட்சி நம்ம வந்து வெற்றிகரமாக திறந்துட்டோம். மக்கள் வந்து இப்போது ஆர்வமாக எல்லாமே கூட்டம் கூட்டமாக இப்போ வந்து வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே பொருட்காட்சி வந்து மிகவும் ஒரு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பொருட்காட்சியினுடைய விளம்பரம் வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 80 ரூபால உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல நம்ம உருவாக்கி இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் இதை பார்வையிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்கும் கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து வகையான ராட்டினங்களும் நம்ம உள்ள போட்டிருக்கிறோம். அதாவது தரமான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து நம்ம மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து வருகை தந்து எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒருங்கிணைப்பாளர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
பிரியா, நான் துடியலூர்லேருந்து வரேன். குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது, நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தது அந்த வீக்கெண்ட் டைமில் வந்து அவங்க நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சுற்றி எல்லா இடமுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். லைக் அந்த ஈஃபில் டவர், ட்வின் டவர், அது எல்லாமே வந்து பாப்பா வச்சு ஃபோட்டோ எடுக்க, லைக் கூட்டிகிட்டு போய் காமிக்க முடியலனாலும் இங்கே வச்சு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுக்கலாம். ஸோ பாப்பா வந்து நல்லா என்ஜாய் பண்ணா.